மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் துவங்கி நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் ஒரு முக்கிய தினமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து கட்சியினருமே இன்று தங்களுடைய வேட்பு மனுக்களை தொடர்ந்து தாக்கல் செய்து வருகின்றனர். பிரதான கட்சிகளான திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இன்றைய தினம் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றனர். அதே போன்று பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பாமக, அதே போன்று மற்ற கூட்டணி கட்சிகளும் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றனர். இதில் முக்கிய அம்சமாக பார்க்கக்கூடியது திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சியினருமே இன்றைய தினம் வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். குறிப்பாக கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கோபிநாத் அவர்கள் தனது வேட்பு மனுவை குடும்பத்தினருடன் தாக்கல் செய்திருக்கிறார். அங்கு உட்கட்சி பிரச்சனை நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் அவர் உடனடியாக தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இன்னும் திருநெல்வேலி, மயிலாடுதுறை உள்ளிட்ட 2 தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை. அதே போன்று விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர் அறிவிக்கப்படாத சூழ்நிலையில் இந்த 3 தொகுதிகளை தவிர்த்து மற்ற அனைத்து கட்சிகளுமே திமுக கூட்டணியினர் இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். இன்று மாலை திருநெல்வேலி மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட 2 தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது. அதற்கு பின்பாக நாளை அல்லது நாளை மறுநாள் அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை ராமசுப்பு அல்லது பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட இருவர் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மயிலாடுதுறை தொகுதியில் திருச்சி சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் அவர்கள் மயிலாடுதுறை தொகுதியில் வாய்ப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே போன்று பிரவீன் சக்கரவர்த்தி, மணிசங்கர் ஐயர் அவர்களுடைய மகள் மூவர் அந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கேட்டு தொடர்ந்து வந்து காங்கிரஸ் தலைமைக்கு வற்புறுத்தி வருகின்றனர். இதனால் இன்னும் வந்து வேட்பாளர்கள் அறிவிக்கப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே போன்று நாம் தமிழர் கட்சி 40 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. 20 பெண் வேட்பாளர்கள், 20 ஆண் வேட்பாளர்கள். நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களுமே தற்பொழுது வேட்புமனுவை தாக்கல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அஇஅதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்கள் இன்றைய தினம் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். அதே போன்று விருதுநகர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதே போன்று திண்டுக்கல் தொகுதியில் எஸ்டிபிஐ கட்சியின் தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதே போன்று புதிய நீதி கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தனதுடைய வேட்புமனுவை தற்பொழுது தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தாக்கல் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று அனைத்து கட்சியினருமே தங்களுடைய வேட்பு மனுக்களை தொடர்ந்து தற்பொழுது தாக்கல் செய்து வந்த வண்ணம் இருக்கின்றனர். 3 மணியுடன் இந்த வேட்புமனு தாக்கலானது முடிவடைய இருக்கிறது. அதற்குள் அனைவரும் தங்களுடைய வேட்பு மனுக்களை இன்றே தாக்கல் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மறுதினம் இந்த திருநெல்வேலி, மயிலாடுதுறை உள்ளிட்ட 2 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.